பெண்கள் பொதுவாக ஆடம்பரத்தை விரும்புவார்கள். அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மேக்கப் போட்டுக்கூட தயங்க மாட்டார்கள். எந்த வயதிலும் சரி, சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அவர்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் தயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஆசை அதிகம், பற்று அதிகம், பாசம் அதிகம். புதிய வகை புடவைகளை பார்த்தால் உடனே வாங்கிவிடுவார்கள். புதிய நகை, பொன்னகை என்று தெரிந்துவிட்டால் அதை உடனே வாங்கிவிடுவார்கள். இதெல்லாம் தவறில்லை. அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு மூலதனம். வாழும் நாள் வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போவோமே, எதை நாம் கொண்டு போகப் போகிறோம்? நமக்கு கிடைத்த வாழ்க்கை, அதை நன்றாக அனுபவித்து போவோமே என்ற எண்ணம்தான். தான் வேண்டும், தன் குடும்பம் வேண்டும், தன் பிள்ளைகள் வேண்டும் என்ற சுயநலமும் இருந்தாலும் அது தவறே இல்லை. காரணம், ஈன்றெடுப்பவள் தாய்தான். சுகதுக்கங்களை அனுபவிப்பவளும் அவள்தான். ஒரு குடும்பம் நல்ல பல்கலைக்கழகம் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் அந்த குடும்பத்தை உயர்த்துபவர்கள் பெண்களே. பெண்களே நாட்டின் கண்கள். படிக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது என்ற காலமெல்லாம் தற்பொழுது மாறிவிட்டது. விடுதலை, விடுதலை, பெண்களுக்கு விடுதலை. சிறுவயதில் திருமணம் செய்து வைத்த நிலை மாறி தற்பொழுது அவர்களுடைய கணவர்களை அவர்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அறிவுத்திறன் அவர்களிடம் வளர்ந்துள்ளது. பெண்கள் நாட்டின் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம் நாட்டின் முன்னேற்றம் என்று சொல்லி பெண்களுக்கு மரியாதை சொல்லு கொடுங்கள், அவர்களை பாராட்டுங்கள், அவர்கள் வாழ்க்கை உயரமாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கும் இடம் திருவிக நகர். பெண்கள் நாட்டின் கண்கள்.